ரவுடி பையல, கை இருக்கா அழகா பாரு. நைட்டெல்லாம் ஒரு பூனை கூட ரவுடிசம் பண்ணிட்டு இருந்த உன்னை அடிச்சு மண்டையை உடைக்காம விட்டு விட்டுருக்காங்க. ஆ, இப்போ வந்து நல்ல மாதிரி அப்படியே படுத்து பாசமழை பொழிஞ்சிட்டு இருக்க. ஆ, அந்த பூனை ஏன்டா அடிச்ச? உன்னை தான் கேட்குறேன், எதுக்கு அவனை அடிச்ச? அடிக்கலாமா? தப்பு இல்லையா? அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடித்து கும்மு கும்முன்னு கும்மிட்டு நைட்டெல்லாம் இவனுங்களும் தூங்கல, எங்களையும் தூங்கல. வா வான்னு ஒரே சவுண்டு, சைரன் சவுண்டு மாதிரி. இப்போ வந்து படுத்துக்கிட்டு பார்க்குறத பாருங்க, முண்டக்கண்ணை வச்சுக்கிட்டு. டே முண்டக்கண்ணா, ஆ அப்படியே நல்லவன் மாதிரி படுத்திருப்பான். ரவுடி குண்டூசி, ரவுடி பையன். ஆ நீதாடா? டேய் என்ன பண்ணுற? ஆ பயங்கரமான ஆள் இந்த குண்டூசி தெரியுமா? அப்படியே நல்லவன் மாதிரி நடிப்பான்.
சொல்லிடுவாங்க, கிளம்பிடும்.
வரட்டா.